கம்ப்ளைண்ட்.
செடி ரோடுக்கு வந்தா கூட அதை வெட்டி விடக்கூடாது.
ரோட்ல கிடக்குதுங்களா அந்த பில்லு, அதனால வர்ற பிரச்சனை.
வீட்டுக்குள்ள வந்தா கூட வெட்டி விட வேணாம், சண்டைக்கு வர்றாங்க.
இல்ல அது வேணாம், அதை எடுத்துடலாம். அதை நான் பார்த்துட்டேன்.
கேட்டா சண்டை தான் வருங்க.
அது
ரோட்ல பைப்புக்குள்ள வர தண்ணி அந்த
ஆமா,
இல்ல, அதை எடுத்துடலாம்.
பில்லு நான் அன்னைக்கு உங்களுக்கு சொன்னேன்
அரை ரோடு வர்றது
இல்ல, அதெல்லாம் எடுத்துக்கோங்க.
அந்த பில்லு மேல வர்றது எனக்கு தெரியுதுல்ல வர்றவங்களுக்கு புரியுது.
இந்த கோரிக்கை வந்து இளவரசி நோட் பண்ணிக்க, இந்த கோரிக்கை வந்து உடனடியா நிறைவேற்றப்படணும்,
எங்கிட்ட பின்னாடி எப்படி நிறைய பில்லு இருக்குது. அதனால
யாரும்மா
சரியா? நான் படிக்கிற கேட்டுங்க.
ரோட்ல ஒரு வண்டி காரு போறது எல்லாமே அங்க போய்
இந்த பொண்ணு யாரு?
கோரிக்கை சொல்லுங்க.
யாருங்க?
இல்ல இல்ல, பார்த்துட்டு தான் எழுதிக்கிறேங்க.
இந்த பொண்ணு யாரு? இளவரசின்னு
சொல்றேங்க.
எழுதி இருக்குது, அதுதான் எழுதி.
அவங்க பஞ்சாயத்துல இருந்தாங்க.
நான் படிக்கிறேன் பாருங்க.
இருங்க இருங்க படிக்கிறாங்க.
நான் படிக்கிறேன் பாருங்க. வணக்கம். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் அரச்சலூர் பேரூராட்சியில் 1வது வார்டு கோபாலிப்பாறையில் அனைத்து வீதிகளும் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி இருசக்கர வாகனமும் 4 சக்கர வாகனமும் செல்ல வழிவகை செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோபாலிப்பாறை பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி கொடுக்குமாறு கோபாலிப்பாறை பொதுமக்கள் கேட்டுக்கொள்கிறோம். வீரப்பம்பாளையம் காலனிலைங்க, வீரப்பம்பாளையம் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் கூட இல்ல, இருட்டா தான் கிடக்குது. அந்த எழுதியிருக்கிறேன். வணக்கம். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் அரச்சலூர் பேரூராட்சியில் 1வது வார்டு வீரப்பம்பாளையம் காலனி பகுதியில் தெருவிளக்குகள் இல்லாமல் இருளில் மூழ்கியுள்ளது. அதனால் வீரப்பம்பாளையம் காலனி பகுதியில் 3 தெருவிளக்குகள் அமைத்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா பக்கமே ஆத்தண்ணி வருது. மீனாட்சிபுரத்து வரைக்குமே வரி கட்டுறாங்க ஒரு 10 ஊடாட்டா, ஆனா ஆத்தண்ணி இல்ல. இது வந்து சம்பந்தமா 3.5 வருஷமா போராடிட்டு இருக்கிற இளவரசிக்கு தெரியும். பின்னாடிக்கு வந்துருக்கிறவங்க கிளர்க்கு, நம்ம பேரூராட்சி கிளர்க்கு, அவங்களுக்கு தெரியும் எல்லாமே.
சரி சரி சரி.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் அரச்சலூர் பேரூராட்சியில் 1வது வார்டு மீனாட்சிபுரம் வடக்கு வரி செலுத்தியும் தண்ணீர் வரி செலுத்தியும் ஆற்று குடிநீர் வராமல் மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டுள்ளனர். அதனால் மீனாட்சிபுரம் வடக்கு பகுதிக்கு ஆற்று குடிநீர் வசதி செய்து கொடுக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ மாப்பிள்ள
நம்ம மீனாட்சிபுரத்துல வடக்கு பாத்தீங்கன்னா அந்த இதுல மீனாட்சிபுரத்துல வடக்கிங்க தண்ணி வந்து தேங்கி தேங்கி நிக்குது வீட்டுக்கு. அந்த லாஸ்ட்ல மேடம் இங்க குளியாவும் தண்ணி தேங்கி தேங்கி நிக்குது, ரோடும் போயிருச்சு.
கூப்பிடுறீங்க, ஒரு 5 நிமிஷம். இந்த கிராம சபை கூட்டம் முடிச்சுட்டு கூப்பிடுறேன்.
அதுக்கு எழுதியிருக்கிறோம். காங்கிரீட் சாலை அமைத்துக் கொடுத்தல் தொடர்பாக ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் அரச்சலூர் பேரூராட்சியில் 1வது வார்டு மீனாட்சிபுரம் வடக்கு பகுதியில் உள்ள வீதிகள் மிக மோசமாக தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அதனால் அந்த வீதிகளை தண்ணீர் தேங்காமல் காங்கிரீட் சாலை அமைத்துக் கொடுக்குமாறு மீனாட்சிபுரம் வடக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லு சுமதி. இங்க வீட்டுல இருந்தேன்.
வீரப்பம்பாளையத்துல பாத்தீங்கன்னா ரோடு, நம்ம ரோடு என்ன கண்டிஷனோ அதே தான் வீரப்பம்பாளையத்து ரோடுங்க. அதுக்கு எழுதியிருக்கிறேங்க.
இந்த ரோடு
ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் அரச்சலூர் பேரூராட்சியில் 1வது வார்டு வீரப்பம்பாளையத்தில் மேற்கு வீதி, கிழக்கு வீதி, வடக்கு வீதி, குறுக்கு வீதிகள் மிக மோசமாக உள்ளது.
பேசிட்டு இருக்கிறேன். நீ வந்துட்டியா?
அதனால் அந்த வீதிகளை காங்கிரீட் சாலையாக அமைத்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க இருக்கிறீங்க? வந்துட்டீங்களா? வரேன்.
இவ்வளவுதான். இதுக்குதான் நீங்க வந்து இப்ப எல்லாருமே கொடுத்துருக்கீங்க.
இது பாருங்க, இதுல இப்ப இன்னைக்கு நீங்க
இன்னும் ஏதாச்சும் கோரிக்கை இருந்ததுன்னா சொல்லுங்க.
உட்காருங்க.
தெரிஞ்சுக்குங்க, நாளைக்கு ஏதாவது கூப்பிட்டு வரலன்ட்டா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் இந்த மாசத்துக்கு தீர்மானத்துக்கு எழுதி கொடுத்துருவேன்.
வந்து பேசிட்டு
இது வந்து 4 தடவை எழுதி கொடுத்தாச்சு, 4 தடவை நிராகரிச்சிருக்கிறாங்க. அதை கேட்டுக்குங்க. பாருங்க, அரச்சலூர் பேரூராட்சியில இது கோவாளிப்பாறைக்கு மட்டும் எழுதுனது கூடி பூரா எல்லாம் தார் சாலை அமைக்கணும்னு சொன்னா தலைவர் உள்பட அத்தனை 8 பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க.
பாருங்க, அரச்சலூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 1வது வார்டு கோபாலிப்பாறையில் உள்ள அனைத்து வீதிகளும் தார் சாலை அமைத்து தரக்கோரி வரப்பட்டுள்ள 1வது வார்டு உறுப்பினர்கள் அவர்களின் கடிதம். இத்தனை வந்து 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 3 வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறேங்க. படிக்க தெரியுமில்ல சாமி உனக்கு? படிங்க. மன்ற நீ இது அவங்களோட இந்த சுதா படி சீல் வச்சு கொடுத்தது அதனோட ஒரிஜினல்
அது உங்களுக்கு சீல் வச்சு கொடுத்தது அது உங்க ஐயோ ஆபீஸ்ல இருந்தே ரெக்கார்டா கொடுத்தது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிற தலைவர் மற்ற கவுன்சிலர்கள். அதை படிச்சீங்கன்னா தானே தெரியும்.
படிக்கவா? அரசலூர் பேரூராட்சிக்குட்பட்ட 1வது வார்டு கோவாலிப்பாறை உள்ள அனைத்து வீதிகளும் தார் சாலை அமைத்து கோரி வரப்பெற்றுள்ள 1வது வார்டு உறுப்பினர்கள் அவர்களின் கடிதம் மாற்றத்தின் பார்வைக்கு. இது படிச்சு காட்டுறதா?
இதுதான். இவங்க யார் யார் எதிர்ப்பு தெரிவிச்சு
மற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட
11 உறுப்பினர்கள்ல
ம்
11 வார்டு உறுப்பினர்கள் 8 வார்டு உறுப்பினர்கள் இப்பேருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
எதிர்ப்பு தெரிவிச்சு அது மொத்தமா யார்
அது மாதிரி நிறைய இருக்கு.
நிராகரித்து
யார் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கிறத இதுல படிக்கிற பாருங்க. ஈரோடு மாவட்டம் அரசூர் பேரூராட்சிக்கு வரப்பட்டுள்ள பார்வையில் காணும் திருமதி துளசிமதி சக்திவேல் அவர்களின் மனுவின்படி மன்ற கூட்டம் நடத்தப்படவில்லை என கோரியுள்ளார். மேற்படி மன்ற கூட்டம் கடந்த 8/5/2025 அன்று மன்ற கூட்ட நிரல் வழங்கப்பட்டு 14/5/2025 அன்று நடத்தப்பட்டது. மன்ற கூட்டத்தில் தலைவர் உட்பட 5, 7, 8, 9, 11, 13, 15 வார்டு உறுப்பினர்கள் மேற்படி 1வது வார்டிற்கு எந்த பணிகளும் செய்யக்கூடாது என நிராகரித்து செய்வதாகவும் அதற்குரிய தலைவர், துணைத் தலைவர் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் 7 நபர்கள் ஆக மொத்தம் 9 நபர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மன்ற உறுப்பினர்களில் பேரூராட்சி மன்ற தலைவர் உட்பட 5, 7, 8, 9, 11, 13 வார்டு உறுப்பினர்கள் அவர்களது வார்டுகளில் மேற்கொள்ளப்படும் திட்டப்பணிகளில் பேரூராட்சி மன்ற தலைவர் தலையிட்டு குறுக்கிடுவதாகும். நான் என்ன தலையிட்டேன்னா, ரோடெல்லாம் மற்ற பக்கமா நல்லா போடல, அந்த ரோடை வந்து தரமா போடுங்கன்னு சொன்னேன்.
மெயின் என்ன, 1வது வார்டு கொடுத்த அத்தனையுமே நிராகரிக்கப்பட்டுள்ளது.
நிராகரிச்சிட்டாங்க.
ம்
அத்தனையும் 1வது வார்டு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே
அந்த ரோடை வந்து மத்த பக்கம் போடுறது. இப்ப நீங்களே போனீங்கன்னா ரோடு போறீங்கன்னு வச்சுங்க, ரோடு நல்லா போடலன்னு சொன்னா சொல்லுவீங்களா?
1வது வார்டுக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் எழுதி கொடுத்தது நிராகரிக்கப்பட்டது, எல்லாமே நிராகரிக்கப்பட்டது.
அது சொன்னமாங்களாமா, அதனால வந்து நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
நாங்க ஒரு வாரத்திலேயே போனோம்ப்பா.
நிராகரிக்கப்பட்டது.
ரோடு போட்டு ஒரு வாரத்திலேயே ரோடெல்லாம் பேர்ந்து வந்துருச்சுன்னு எல்லாரும் தான் போனோம்.
நாங்க போய் பிரச்சனை
பஞ்சாயத்து ஆபீஸ் போய்
வீரப்பம்மா
பண்ணதுக்கு போனோம்.
பிரச்சனை பண்ணி எல்லாமே பண்ணிட்டு தான் வந்தோம்.
எல்லா இதுக்குமே வந்து இடம் கொடுத்து கொடுத்து எல்லாமே நிராகரிக்கப்பட்டது மட்டும்தான்
இது வந்து
அத கேட்க கூடாதுங்கிறாங்க.
கொடுத்துருக்குறாங்க.
ஒரு வாரத்திலேயே அப்படி போனா
அது பழைய தலைவரை
நம்ம
கேட்காத
கேட்டதுக்கு,
கேட்காம எப்படி இருப்பீங்க?
கேட்க கூடாது.
பழைய தலைவரை நாங்க கேட்டோம், ரோடு இப்படித்தான் போடுவீங்களான்னு.
ஒரே வாரத்துல எல்லாருமே தான்
இங்க
அது இந்த ஊர் என்ன
போனோம்.
இருந்து எனக்கு ஒரு ஓட்டு கூட வரல,
எந்த ஊரா இருந்தாலும் கேட்க வேண்டிய கடமை
எந்த
நீங்க ஏன்
நம்மளுக்கு
ஊரா இருந்தாலும் கேட்டுதான்
கேக்குறீங்க?
இருக்குல்ல.
ஆகணுங்க.
இங்க இருந்து ஒரு ஓட்டு கூட எங்களுக்கு வரல அப்படின்னு வந்து அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க.
அத சொல்லக்கூடாது அப்படிங்கறத
அப்புறம் நாம என்ன சொல்றது?
எல்லாம் போய் பூரா பேந்து போச்சு.
கம்ப்ளைண்ட்.
ஒரு வாரத்திலேயே நாங்க எல்லாரும் தான் போனோம் பஞ்சாயத்து ஆபீஸ்.
வண்டி போய் பேர்ந்துருச்சுன்னா நாங்கெல்லாம் போனதுக்கு நீ எங்களுக்கு ஓட்டு போடலையான்னு
ஆமா,
போடாதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க.
கேட்டாங்க.
இல்லைங்க, அதான் பாருங்க, இருக்கிற
நீயே ஓட்டு போடுறீங்க.
அப்படியே கேக்குறாங்க மறுபடியும்.
நம்ம தலைவரே இவங்க சொல்லிட்டாங்கிறதுனால நம்ம தலைமையில கேட்டு வாங்கணும்.
இத வந்து இனிமேல் இருக்கிற
அது வந்து
அங்க உங்க ஊர்ல ஏதாச்சும் அந்த காலனில இருந்து எனக்கு ஒரு ஓட்டு வந்துதா?
எலெக்ஷன் டைம் நான் சொல்றேன் பாருங்க, இதை சொல்லக்கூடாது இருந்தாலும்.